டீ அப்படின்னு சொன்னாலே நமக்கு அப்பாடா அப்படி இருக்கும். காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் ஒரு ரெண்டு டீயை குடிச்சா தான் அந்த நாளே நமக்கு திருப்தியா இருக்கும். அப்படி எல்லோருக்கும் இருக்கிற ஒரு களைப்பை போக்குற ஒரு பானமா இந்த டீ இருக்கு. இதை தயாரிக்கிறதுக்கு நமக்கு பெரிய செலவுலாம் ஆக போறது இல்லை. அதனாலேயே என்னவோ இது எல்லோராலையும் விரும்பி குடிக்கப்படுற ஒரு பானமா உலகம் முழுவதும் இருக்கு. அப்படி உலகம் ஃபுல்லா எல்லாராலையும் விரும்பப்படுற இந்த டீல எத்தனை வகைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஆரோக்கியத்துக்கு எந்தெந்த டீ எல்லாம் பெஸ்ட்னு டீயை பத்தின பல தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஸோ வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க. Number one, black tea. சாதாரண தேயிலையிலிருந்து தான் இந்த black tea நமக்கு கிடைக்குது. இந்த தாவரத்தை நல்லா கசக்குன அப்புறம் அதை ஆக்சிஜனேற்றம் பண்ணி முழுமையா காய வைக்கிறாங்க. இப்படி பல ப்ராசஸ் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கையில நல்ல கருப்பு நிறத்துல டீ தூள் கிடைக்குது. சரி, இந்த பிளாக் டீயை குடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னு நீங்க கேட்கலாம். இந்த black tea இருதயத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பா நம்மளோட முன்னோர்கள் எல்லோரும் டீ அப்படின்னாலே பிளாக் டீயை தான் காலாங்காலமா எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தினமும் குடிக்கிற பால்ல நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்கு. ஆனா இந்த பிளாக் டீயை பால்ல சேர்த்து குடிக்கிறத விட பிளாக் டீயா குடிச்சா நிறைய நன்மைகள் நம்மளோட உடம்புக்கு கிடைக்குது. முக்கியமா டீனாலே நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை குறையணும்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதுல ஒரு படி மேல போய் நம்ம ஆக்சிஜனை சரியா எடுத்துக்காம இருக்கிறப்போ ஏற்படுற இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க இது இன்னும் நல்லா உதவுறதா சொல்றாங்க. குறிப்பா ஒரு நாளைக்கு மூணு டு நாலு கப் black tea எடுத்துக்கிறது மூலமா பக்கவாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருபத்தி ஒரு சதவீதம் குறையிறதா ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. சோ இனிமே நீங்க சாதாரண டீயை கன்சியூம் பண்றதை விட்டுட்டு இவ்வளவு நன்மைகள் கொடுக்கிற black tea எடுத்துக்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. Number two, green tea. நம்ம ஏற்கனவே பார்த்த பிளாக் டீயை தயாரிக்கப்படுறது உதவுற தேயிலை தான் இந்த கிரீன் டீ தயாரிக்கவும் பயன்படுத்துறாங்க. ஆனா இதை மிதமான சூடு இல்ல சுடுதண்ணில ஸ்டீம் பண்றது மூலமா தயாரிக்கிறாங்க. கிரீன் டீயை அதோட நிறம் மாறாம இருக்குதான் பிளாக் டீயை போலவே ஆக்சிஜனேற்றம் செய்ய மாட்டாங்க. இதனால இது நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகளை கொண்ட டீயா உருவாகுது. இந்த கிரீன் டீயை நீங்க எடுத்துக்கிறப்போ நீங்க மென்டல் அலர்ட்னஸோட இருப்பீங்க. இது மூளை மற்றும் இருதய ஆரோக்கியத்துக்கு நல்லதா பயனளிக்கிறதா இருக்கு. கிரீன் டீல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிறதுனால மூளை வளர்ச்சியை தூண்டி நம்மள புத்துணர்ச்சியோட வைக்க இது உதவி பண்ணுது. இது மட்டும் இல்லாம நீரிழிவு, ரத்த அழுத்தம்னு எல்லா நோய்களையும் கட்டுப்படுத்த உதவுது. பல விளம்பரங்கள்ல காட்டுற மாதிரியே இந்த கிரீன் டீ உடல் கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. உங்களோட எல்லா மன அழுத்தத்தையும் குறைக்கிற தன்மையும் இந்த கிரீன் டீல அடங்கியிருக்கு. சோ நீங்க இதுவரை கிரீன் டீ குடிச்சது இல்லைன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் த்ரீ, chamomile tea, அதாவது சாமந்தி டீ. என்னது சாமந்தி டீயா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். இன்னும் சில பேர் இப்படிலாம் டீ இருக்கான்னு கூட வாயடைச்சு போகலாம். ஆமாங்க, சாமந்தி டீ அப்படின்னு ஒரு வகையான டீ இருக்கு. ஏசியா அண்ட் யூரோப் கண்ட்ரில முன்னெல்லாம் இந்த சாமந்தி டீ ரொம்பவே ஃபேமஸா இருந்துச்சு. இந்த சாமந்தி பூவை உலர வச்சு சில நடைமுறைகளுக்கு அப்புறம் நமக்கு சாமந்தி டீயா கிடைக்குது. இந்த உலர்ந்த சாமந்தி டீயை குடிக்கிறது மூலமா இதயத்துக்கு பல நன்மைகள் கிடைக்குது. நம்ம இதயத்துக்கு போற ரத்த குழாய்கள்ல அடைப்பு ஏற்படுறது இந்த சாமந்தி டீ மூலமா தடுக்கப்படுது. குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் இருக்கிறவங்க செரிமான சக்தியை அதிகரிக்க இந்த சாமந்தி டீயை எடுத்துக்கலாம். நம்பர் ஃபோர், செம்பருத்தி டீ. செம்பருத்தி பூல நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குன்னு நமக்கு தெரியும். செம்பருத்தி பூல மட்டும் இல்ல, அதோட இலைகள்ல கூட மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. முக்கியமா தலைமுடி உதிரதுக்கான பிரச்சனையை தீர்க்க இந்த செம்பருத்தி பூ நல்லா வேலை செய்யுது. சரி, நாம இப்ப செம்பருத்தி டீக்கு வருவோம். செம்பருத்தி பூவை வச்சு தயாரிக்கப்படுற இந்த செம்பருத்தி டீ உடல் உறுப்புகள் நல்லா இயங்க, ஆரோக்கியமா இருக்க ரொம்பவே உதவி பண்ணுது. மேல சொன்ன மூணு வகையான டீயை போலவே செம்பருத்தி டீயும் இதயத்துக்கு நிறைய நன்மைகளை அள்ளி தருது. நம்மளோட இதயத்தோட தசைகளை சுருங்கி விரியவும் அதன் மூலமா ரத்தத்தை உடல் முழுவதும் இருக்க மற்ற பாகங்களுக்கு அனுப்புறதுக்கும் இந்த செம்பருத்தி டீ சிறப்பா வேலை செய்யுது. பல மருத்துவ ஆய்வுகளோட முடிவுல தினமும் செம்பருத்தி டீயை ரெண்டு கப் குடிக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் குறையிறதாகவும் ஹை பிளட் பிரஷரை தவிர்க்கிறதுக்கு இது நல்லாவே வேலை செய்யறதாகவும் சொல்றாங்க. Number five, white tea. White tea இல்ல ஆப்பிள் டீன்னு சொல்லப்படுற இந்த வகையான டீ ஃபாரின் கண்ட்ரீஸ்ல ரொம்பவே பிரபலமான ஒரு டீ வகை. இந்த வகையான டீயை ஆப்பிள் பழத்தை கொண்டு தான் தயார் பண்றாங்க. இந்த ஆப்பிள்ல விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சிருக்கு. ஆப்பிளோட லவங்கப்பட்டை சேர்த்து இந்த வகையான டீயை தயாரிக்கிறாங்க. இந்த ஆப்பிள் டீ உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் குறிப்பா இதயத்தை ஸ்ட்ராங் ஆக்கி இதயத்துல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பை கரையவும் செய்யுது. Number six, oolong tea. Oolong டீல பிளாக் மற்றும் கிரீன் டீல இருக்கிறது போலவே ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைய அடங்கியிருக்கு. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் செல்கள் வயசாகிறத தடுக்குது. மோசமான வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல் ஆபத்துல இருந்து நம்மளை பாதுகாக்குது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் உட்கொள்றது மூலமா பல நாட்பட்ட நோய்களை கூட தடுக்கிற சக்தி இந்த ஓலாங் டீக்கு இருக்கு. ஊலாங் தேயில கிரீன் டீ மற்றும் பிளாக் டீயை விட வலுவான ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டிமியோடோனிக் பண்புகளை கொண்டிருக்கு. இதுல சில விஷயங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒன்னு, நீரிழிவு நோய்க்கு எதிரான பாதுகாப்பு. இன்சுலின் எதிர்ப்பை எளிதாக்குவதன் மூலமா இன்ஃபிளமேஷனை குறைச்சு நீரிழிவு நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. ஊலாங் டீயோட நன்மைகள் நீரிழிவு கட்டுப்பாட்டை உள்ளடக்கியதா இருக்கு. இது குறிப்பிட்ட ஒரு ஆராய்ச்சி எதுவும் இல்லைன்னாலும் சில ஆய்வுகள்ல இந்த டீல ரத்தத்தோட சர்க்கரை அளவு குறைக்குதுன்னு காட்டப்படுது. ஊலாங் தேநீர்ல இருக்கிற பாலிஃபினால் ஆன்டி ஆக்சிடென்ட் சாதாரண ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுதுன்னு நம்பப்படுது. இருந்தாலும் இதை இன்னும் உறுதிப்படுத்தல. ரெண்டாவது, இதயத்துக்கு நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச உணவுகளை உட்கொள்றது பொதுவா இதயத்துக்கு நல்லது இல்லையா? அதை போலவே ஊலாங் தேநீர்ல ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருக்கிறதுனால அதை தொடர்ந்து குடிச்சா இதய ஆரோக்கியத்துக்கு சிறந்த முறையில பராமரிக்க முடியும்னு சொல்றாங்க. டீ குடிக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ரத்த அழுத்தம் குறைஞ்சு கொலஸ்ட்ரால் குறைஞ்சு இதய ஆரோக்கியம் போன்றவை வலுவடைகிறதா ஆராய்ச்சி சொல்லுது. அதனால மற்ற டீ வகைகளை போல ஊலாங் டீயும் பல உடல் ஆரோக்கியத்தை நமக்கு அள்ளி கொடுக்கிறதா அமையுது. Number seven, masala tea. Masala tea நம்ம உடம்புக்கு வெப்பத்தை தருது. குளிர்காலத்துல நம்ம உடலோட வெப்பத்தை தக்க வச்சு லவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், குங்குமப்பூ மற்றும் இஞ்சி ஆகிய மசாலா பொருட்களோட கமகமன்னு வாசனையோட இருக்கிற இந்த டீ, இதுல இருக்கிற மசாலாக்கள் உடலை வெப்பமாக்கி வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டவும் உதவுது. மசாலா டீக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். இஞ்சி டீ, லவங்கப்பட்டை டீ உள்பட்ட மசாலா டீலேயே பல வகைகள் இருக்கு. மசாலா டீயோட அற்புத பலன்களை இப்ப பார்க்கலாம். இது உடல்ல ஏற்படுற வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும். உடல் பருமனை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பலனை அளிக்குது. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவி பண்ணுது. குறிப்பா காஃபியை விட இந்த masala tea ரொம்பவே நல்லது. செரிமானத்தை மேம்படுத்தி உடம்பை ஆரோக்கியமா வைக்கவும் உதவுது. Number eight, ginger tea. தினமும் இஞ்சி டீ குடிக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு மருத்துவ ஆய்வுல கீழ்வாதத்தால பாதிக்கப்பட்டவங்க இஞ்சி டீயை வழக்கமா எடுத்துக்கிட்டா மருந்து உட்கொள்ற அளவு குறையுது அப்படின்னு சொல்றாங்க. செரிமான அமைப்பு அதிகரிக்கிறதும் இஞ்சி உதவுது. மழைக்காலமோ குளிர்காலமோ எதுவா இருந்தாலும் ஒரு கப் இஞ்சி டீ குடிச்சா அதை விட ஒரு ஃபீலிங் என்ன இருக்க முடியும்? இந்த பருவத்துல நம்ம மனநிலையை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாம இன்ஃபெக்ஷன், அஜீரணம், சளி, இருமல், தொண்டை வலின்னு பருவகால தொந்தரவு ஏற்படாம பாதுகாத்து நல்ல மருந்தா இருக்குது இந்த இஞ்சி டீ. ஏன்னா இஞ்சியில அதிக அளவு விட்டமின் சி, மெக்னீசியம், நிறைய தாதுக்கள் இருக்கிறதுனால இஞ்சி நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்த முறை இஞ்சியை புதுசாவோ இல்ல உலர்ந்ததாவோ பொடியாவோ செஞ்சு டீயோட போட்டு குடிங்க. இஞ்சி டீ ஆரோக்கியத்துக்கும் சுவைக்கும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்பர் நைன், கிராம்பு டீ. நம்ம எல்லோரோட வீட்டு சமையல் அறையில இருக்கிற மசாலா பொருட்களோட சுவையான பொருள் மட்டுமில்ல, சில அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட பொருட்களும் அடங்கியிருக்கு. நம்ம அன்றாட உணவை தயாரிக்க பயன்படுத்துற பெரும்பாலான மசாலா பொருட்கள்ல ஊட்டச்சத்துக்களும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லணும்னா இதெல்லாம் ஆயுர்வேத மருந்துகளை தயாரிக்கவும் பயன்படுது. அதுல முக்கியமானது இந்த கிராம்பு. கிராம்பு நம்ம ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுது. இதோட அலர்ஜி எதிர்ப்பும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்பும் செரிமானத்தை மேம்படுத்தவும் மற்ற உடல்நல கோளாறுகள்ல இருந்து நமக்கு நிவாரணம் அளிக்கவும் உதவுது. குறிப்பா இந்த கிராம்பு தேநீர் குடிக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. கிராம்பு தேநீர் வயிற்று வலி, வீக்கம், குமட்டல் ஏற்படாம இருக்க உதவுது. கிராம்பு ஆன்டிசெப்டிக், ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகளை கொண்டிருக்கிறதுனால அது மூலமா நமக்கு ஏற்படுற தொண்டை புண், இருமல், மூக்கடைப்பு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறப்போ இந்த கிராம்பு டீ குடிக்கிறது நல்ல ஆறுதலா நமக்கு தருது. பூண்டோட சேர்த்து கிராம்பு தேநீர் குடிக்கும்போது காய்ச்சலை குணப்படுத்துது. இப்படி கிராம்பு டீ பல நன்மைகளை நமக்கு அள்ளி தருது. Number ten, lemon tea. குறைஞ்ச கலோரி இருக்கிற இந்த lemon tea நம்மளோட வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. லெமன்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இதுல இருக்க புளிப்பு சுவையும் சிட்ரிக் வாசனையோட கலவையும் நம்மள பதட்டத்திலிருந்து நிதானப்படுத்த உதவுது. குறிப்பா lemon tea உடம்புல இருக்கிற கொழுப்பு கரைக்க நல்லா வேலை செய்யுது. இப்போ நம்ம பார்த்த பத்து வகையான டீ சாதாரண பால் டீயை விட ரொம்பவே ஆரோக்கியமானது. இதை குடிக்கிறது மூலமா நம்மளோட உடம்புக்கு பல நன்மைகள் கிடைக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் டீ ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ சொன்னதுல எந்த டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.